வணக்கம். தமிழ்நாட்டுடன் கைகோர்த்த பத்து வல்லரசு நாடுகள், அடித்து தூக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின், அதிர்ச்சியில் பிரதமர் மோடி. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் Singapore மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்க இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வரவும் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வரவும் இந்த பயணம் முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்க உள்ளது. அதன்படி Singapore மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு சென்றிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கிய சந்திப்புகளை நடத்தினார். அங்கே அரசியல் தலைவர்கள், பல்வேறு நிறுவன சிஇஓக்கள், அங்கே வசிக்கும் தமிழர்களை சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனைகளை மேற்கொண்டார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் நடக்கவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு பார்ட்னர் நாடாக வருவதற்கு பல்வேறு உலக நாடுகள் முன்வந்துள்ளன. இதனால் இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் உருவெடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதன்படி America, France, Australia, U K, Japan, தென்கொரியா, ஜெர்மனி, டென்மார்க், Singapore, Taiwan ஆகிய நாடுகள் இந்த மாநாட்டிற்கு பார்ட்னர் நாடுகளாக வந்துள்ளன. அதாவது வெளிநாட்டு பயணத்தின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சர்வதேச நிறுவனங்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இது தமிழ்நாட்டிற்கு ஆதரவாக தற்போது மாறியுள்ளது. இதற்கிடையே தமிழ்நாட்டில் நடத்தப்பட உள்ள இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட உள்ளது. குறிப்பாக மூன்று லட்சம் கோடிக்கு முதலீடுகளை கொண்டு வர தமிழ்நாடு அரசு ஆலோசனைகளை செய்து வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில், அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அதிக அளவிலான தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கொரோனா காரணமாக நாட்டின் பல்வேறு மாநிலங்கள் பின்தங்கினாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கொரோனாவிற்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மிக அதிக அளவில் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மட்டும் தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் பொருளாதார ரீதியாக கடுமையாக பின்னடைவை சந்தித்த போதும், கொரோனாவிற்கு பின் பல்வேறு மாநிலங்கள் கடுமையாக கஷ்டப்பட்ட போதும் கூட தமிழ்நாட்டில் முதலீடுகள் குவிந்துள்ளன. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் நடக்கவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு பார்ட்னர் நாடாக வருவதற்கு பல்வேறு உலக நாடுகள் முன்வந்துள்ளன. இதனால் இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் தற்போது தமிழ்நாட்டை திரும்பி பார்த்து வருகிறது. தமிழ்நாட்டில் நடக்கவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு பார்ட்னர் நாடாக வருவதற்கு பல்வேறு உலக நாடுகள் ஆர்வம் தெரிவித்து வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.